நேற்று இன்றைக்கி 2 நாளுமே திருவாதிரை நட்சத்திரம் இருக்குதுங்க. அதனால் ஏதோ ஒரு நாள் சாமி கும்பிட்டுக்கலாம். நேற்று கும்பிட முடியலைங்க, அதனால் இன்றைக்கி தான் சாமி கும்பிட்டோம். இதே தான் அம்மா அவங்க ஊர் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா திருவாதிரை நோம்பியே கும்பிட மாட்டாங்க. ஹஸ்பண்ட் ஊர் சைடு ரெகுலராக வருஷம் வருஷம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுவாங்க. சரி, திருவாதிரைக்கு திருவாதிரை களி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் பச்சரிசி, அது கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, அது கூடவே 2-3 ஏலக்காய் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டேங்க. அப்புறம் கடாயில் நெய் ஊற்றிட்டு முந்திரி, திராட்சை, பாதாம் இதெல்லாமே நெய்யில் நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் அரிசி பருப்பெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேவையான அளவு வெல்லமே சைடில் இடித்து வச்சுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பவுடர் உள்ள ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சைட்லேயே பார்த்திங்கன்னா வெல்லத்துக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுட்டேங்க. ஏன்னா வெல்லத்தில் பார்த்திங்கன்னா மண், தூசி எல்லாமே இருக்கும். அதனால் கரைச்சி வச்சுட்டு வடிச்சு உள்ள சேர்த்திட்டோம்னா பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு வடிச்சு உள்ள ஊற்றி ஒரு 1/4 மணி நேரம் கிளறிட்டே இருந்தாங்காட்டி சூப்பராக களி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை எல்லாமே உள்ளே போட்டு சூப்பராக இறக்கியாச்சுங்க. உங்கள் ஊர் சைடெல்லாம் கும்பிடுவாங்களா கும்பிட மாட்டாங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.